Tech Pathivu-க்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம oneplus thirteen பற்றி தான் பேச போகிறோம். இது one of the most awaited flagshipனு கூட சொல்லலாம். இந்த ஃபோன் ஒரு கேம் சேஞ்சராக இருக்க போகுது. OnePlus-ஓட new features and official leaks பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். OnePlus thirteen late October இல்லைனா ஏர்லி நவம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் ஆகலாம். இந்த மாடலுக்கு ஆல்ரெடி ஹைப் இப்போவே அதிகமாக இருக்குது. OnePlus thirteen பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon eight gen four chipset கொடுத்துருக்காங்க, பில்ட் ஆன் ஓரியன் ஆர்கிடெக்சர். இது ஒரு பவர்ஃபுல்லான mobile processor and early benchmark Apple A செவன்டீனை விட பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லைங்க, கேமிங் அண்ட் மல்டி டாஸ்கிங் பிடிச்சவங்களுக்கு இந்த மொபைல் ஃபோன் ரொம்பவே பிடிக்கும். Display பற்றி சொல்லணும்னா six point eight two inch B O E X two quad curved O L E D panel கொடுத்துருக்காங்க. இது OnePlus twelve B O E X ஒன்னை விட ஒரு அப்கிரேடுன்னு தான் சொல்லணும். OnePlus China president Louis Lihji சொல்லியிருக்கிறாரு, இது பிரைட்னஸ், கலர் அண்ட் எஃபிஷியன்சில ரொம்ப சுப்பீரியரா இருக்கும்னு. அது மட்டும் இல்ல, இது O H D plus resolution, one twenty hertz refresh rate, Dolby Vision and H D R ten plus support கூட வருது. கேம் பிளே பண்ண, மூவி பார்க்க இந்த display ஒரு நெக்ஸ்ட் லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். இப்போ கேமரா பத்தி பார்க்கலாம். OnePlus thirteen fifty mega pixel Sony L Y T eight nought eight primary sensor, ultra wide and periscope lenses கொடுத்துருக்காங்க. டெட்ரா பிரிசம் டெக்னாலஜி கூட இருக்கும். இது ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்ல யூஸ் பண்ற டெக் மாதிரி superior zoom clarity and overall photo குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். கேமரா மாடியூல் design ஃபுல்லா ரிவீல் பண்ணல. பட் லீக்ஸ்ல என்ன சஜஸ்ட் பண்றாங்கன்னா எய்தர் ஸ்கொயர் இல்லனா சர்க்குலர் ஷேப்ல இது லான்ச் ஆகலாம். பேட்டரி கூட ஒரு ஹைலைட் தான். OnePlus thirteen six thousand milli ampere battery இருக்கும் with hundred watts wired fast charging, அப்புறம் ரிவர்ஸ் சார்ஜிங்கும் சப்போர்ட் பண்ணும். இதுல கிளாஷியர் பேட்டரி டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்க. அதாவது பேட்டரி ரொம்பவே தின்னரா இருக்கிறனால மோர் எஃபிஷியன்ட்டாவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஐபோன்ல இருக்கிற மாதிரியே மேக்னெட்டிக் வயர்லெஸ் சார்ஜிங் கூட இதுல வரதுக்கு அதிக சான்சஸ் இருக்கு. Which means magnetic power பேங்க்கும் cases மாதிரியான ஆக்சசரிஸ் கூட ஃபியூச்சர்ல லான்ச் பண்ணலாம். கேமர்ஸ்க்காக ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ் இருக்கு. OnePlus thirteen Genshin Impact ஸ்மூத்தா ஒன் டுவெண்ட்டி ஃப்ரேம்ஸ் per செகண்ட்ல ரன் பண்ணலாம். அதாவது கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஒன் ஆஃப் the best ஃபோனா இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஃபைனலி design லவர்ஸ்க்காக ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, OnePlus thirteen பாசிபிளா பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வீகன் லெதர் ஃபினிஷ் கூட வரலாம். அதாவது இது பார்க்கும்போதே ஒரு லக்ஸுரியான ஃபீல் கொடுக்கறதுக்காக. பட் OnePlus twelve பார்த்தீங்கன்னா ரெகுலர் கிளாஸ் பேக் தான். இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச அப்டேட். OnePlus thirteen பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதோட Snapdragon eight gen four chipset, அதுக்கப்புறம் B O E X two display, advance camera system, இந்த ஃபோன் பத்தி உங்களோட தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. OnePlus thirteen Apple and Samsung flagship கூட கம்பீட் பண்ண முடியுமா? இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸோட அடுத்த வீடியோல பார்க்கலாம்.